எல்லாருக்கும் வணக்கம். இவர் சினிமா பார்த்த கதை, 5 பேர் தேட்டர் கதையெல்லாம் சொல்லியிருக்கிறாரு. 5 டிக்கெட் வாங்கிட்டு செமையாக பீத்தின்னு இருக்கிறாரு. நாங்கள்லாம் ஒரே ஒரு தேட்டருக்கு ஒரு படம் அங்கேருந்து நேஷ்னல் அவார்டு வாங்கிடுச்சு. அது ஒரு தெலுங்கு படம். அந்த படத்தை வந்து நேஷ்னல் அவார்டு வாங்கினதுக்கப்புறம் எங்கேயுமே போடலை அந்த படம். ஆனால் செம்ம படம்னு எல்லாரும் சொல்கிறாங்க. வழக்கப்படி நல்ல படம் ஆந்திராலையும் ஓடல. அது முக்கியமான விஷயம். தேட்டரில் காசு வராது நல்ல படத்துக்கு. நாங்கள் இங்கேருந்து எங்கன்னா மாயாஜாலில் ஒரே ஒரு ஷோ போட்டிருக்கான்றோம். இங்கேருந்து காரில் 3 பேர் போகலான்னு சொல்லிட்டு கிளம்புனாங்க. எந்த படம்னு சொன்னோடனே 2 பேர் பாதி வழியில் இறங்கிட்டானுங்க. சரி, இவ்வளோ தூரம் போனதுக்கப்புறம் நம்ம போகலன்னா மானவ மோனம் போயிடணும்னு சொல்லிட்டு நேராக தேட்டருக்கு போனால் தேட்டரில் வந்து 10 டிக்கெட் வாங்கினாதான் படம் போடுவோன்ட்டாங்க. அது மாயாஜால் கொஞ்சம் மல்டிப்ளெக்ஸு, அதனால் அவங்களுக்கான கஷ்டம் இருக்குது. சரி, அவங்க கஷ்டத்தை மனசில் ஏற்றுக்கிட்டு 10 டிக்கெட் வாங்கி ஒவ்வொரு சீட்டாக மாற்றி மாற்றி உட்காந்து ஃபுல் படம் பார்த்தோம். சூப்பர் படம் அது. அந்த படம் பேர் வந்து நான் பங்காரு தள்ளி. ரொம்ப அட்டகாசமான படம் அது. நீங்கள் எங்கேயாவது தேடினா எங்கேயாவது யூடியூப்ல கூட இருக்காது அந்த படம். ரொம்ப நல்ல படம் அது. அது இருக்காது, பட் ரொம்ப நல்ல படம். அதனால் நீங்கள் அந்த 5 டிக்கெட் வாங்கினதெல்லாம் பீத்திக்க கூடாது. நாங்களாம் 10 டிக்கெட் வாங்கி மொத்தமாக வாங்கியிருக்கோம் நாங்கள்.
10 டிக்கெட்டு நீங்க சீனியர்.
இது ஒரு மாதிரி ஒரு நிறைய படம் பார்த்துருக்கோம். இந்த தியேட்டருக்காரங்களுக்கான ஒரு பிரச்சனை இருக்குது. என்னன்னா, என்னடா நல்ல படத்துக்கு கூட்டம் வந்தால் தான் போடுவேன்றாங்க, மற்ற படத்துக்கு கூட்டம் வந்தால் போட மாட்டேன்னு சொல்கிறாங்கன்னா, நான் தியேட்டர் நடத்திருக்கேன், எனக்கு தெரியும். ஒரு இவங்க எல்லாருக்கும் ஒரு கணக்கு சும்மா சொல்கிறேன். 190 ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்கினீங்கன்னா அந்த தியேட்டருக்காருக்கு எவ்வளோ கிடைக்குன்னு நினைக்கிறீங்க? சும்மா ஒரு கணக்கு சொல்லுங்க. 190 ரூபாவில் 156 ரூபா தான் நெட்டு, மிச்சதெல்லாம் டேக்ஸ் போயிடும். இந்த 156 ரூபாவில் உங்களுக்கு வந்து 50%னா என்ன வரும்? 70 ரூபா கிடைக்கும் கிட்டத்தட்ட. இந்த 70 ரூபா சில்லறைக்கு 3 பேருக்கு படம் போட்டு அதுக்கு வந்து ஏசி ஆன் பண்ணி, அந்த ஏசி ஆன் பண்ணதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து ஆள் வந்து அவன் ஏதோ மூணு பேர் தான் வந்திருக்கான பாப்கார்ன் விற்காது. எப்பவுமே பாப்கார்ன் விற்கிறதுக்கு கூட்டம் வேணும். இந்தியா மட்டும் இல்லை, உலகம் முழுக்கவே வந்து சினிமா தியேட்டர்கள் நடத்தப்படுவது பாப்கார்ன் விற்க மட்டுமே தான் தவிர படம் பார்க்கறது கிடையாது. ஏன்னா
நீங்க கையில
பார்த்தீங்களா, அந்த அதிர்ச்சி இதே தமிழ் வந்துருச்சு. அதனால் நல்ல படம் ஓடலை, நல்ல படம் ஓடலைன்னா வருத்தப்படக்கூடாது. நல்ல படங்களுக்கான அங்கீகாரத்தை வந்து நம்ம கொடுக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. ஜம்மா படத்துக்கு வருவோம். ஜம்மா படம் வந்து நான் படம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஹிட் ஆகி போச்சு. அதுக்கு காரணம் ஒன்று இருக்குது. நானும் இந்த ஒரு நொடி படத்துக்கு தம்மனும் வந்து ஒரு ட்ரெய்லர் புதுசாக ரிலீஸ் ஆகிருக்கு, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ரெய்லர் பார்த்துட்டு இருந்தோம். ட்ரெய்லர் பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தில் மிஸ் ஹீரோ நல்லா நடிச்சிருக்காப்புல அப்படின்னு சொல்லி நான் பயங்கரமாக பாராட்டுறதுக்காக பாரியோடைய Facebook ஐடியை தேடி இந்த மாதிரி உங்கள் நம்பரை கொடுங்க, நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றேன். ஒரு நம்பர் கொடுத்தோன்னு தான் தெரியுது, இவர் நம்பர் என்கிட்ட இருக்குது. என்னன்னா இவர் தான் அவருன்னு நான் யோசிக்காம விஷயம் ஒண்ணுன்னு என்னன்னா, நானும் இவரும் வந்து ஒரு 2018 19 நினைக்கிறேன் அந்த டைம்ல ஒரு வெப் சீரிஸ்ல நடிக்கிறோம். அதில் வந்து ரொம்ப ஒரு குறிப்பிட்ட கேரக்டர், ஒரு அரசியல் சீரீஸ் அது. அதில் நான் வந்து ஒரு டிடிவி தினகரன் நடிக்கிறோம், முக்கியமான கேரக்டர் நடிக்கிறேன். இவரும் அதில் வந்து ஆப்போசிஷன் கேங்கில் இருக்கிற கேரக்டர், என்னுடைய ஆப்போசிஷன் கேங்கில் ரொம்ப துருதுருப்பான ஒரு ஆள். இவர் வந்து எல்லாத்தையும் வந்து ஷூட்டிங் வந்தா வந்தாமா நடிச்சோமா போனோமா இல்லாமல் அவர் என்ன பண்ணுறா இவர் என்ன பண்ணுறா நம்மளை போலவே கொஞ்சம் ஆர்வ குட்டியாக சுற்றுறாரு தான். ஆனால் நிறைய பேசியிருக்கோம். அதுக்கப்புறம் இவர் வேற வேற நடிச்சிட்டு இருந்தாரு, எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு. இவர் நம்பர்லாம் என்கிட்ட நடுவில் டச் விட்டு போச்சு, அவ்வளோதான். இப்போ படம் பார்த்ததுக்கப்புறம் வந்து இவர் நம்பர் கிடச்சிச்சு. நம்பர் கிடச்சவங்க ஃபோன் பண்ணி, உங்கள் படத்தில் நடிச்சிருக்க ஹீரோ ரொம்ப நல்லா நடிச்சிருக்காருங்க சார். அது நான் தான் சார். இல்லைங்க, இருந்தாலும் நல்லா நடிச்சிருக்கிறாரு. ஏன்னா உண்மையாவே பாரின்னு ஒரு நண்பர், ஒரு நடிகரை எனக்கு தெரியும். நம்பர் பார்த்தோன்னே அவர் முகம் ஞாபகம் வந்துருச்சு, எல்லாம் ஞாபகம் வந்துருச்சு. நடுவில் ஒரு 7-8 மாதம் டச் இல்லாமல் இருந்திருப்போம். இல்லாட்டா அவர் ஏதாவது வீடியோ அனுப்புவார், நான் ஏதாவது 2 வீடியோ அனுப்புவார், அதெல்லாம் நடந்துட்டு இருக்கோம். அதையெல்லாம் தாண்டி ஒரு நடிகன், நான் பழகின ஒரு ஆள், அவர் தான் இந்த படத்தை ஹீரோ அப்படின்றது வந்து மிகப்பெரிய ஆச்சரியமா இருந்ததுன்றது வந்து அதுவே ஒரு வெற்றி. ரெண்டாவது, நம்மளை போலவே ஆர்வ குட்டியா ஒருத்தர் துரு துருன்னு சுத்தி இருந்த ஒருத்தர் ஆள் திடீர்னு அவருக்கு நான் தான் சார் டைரக்டர் அப்படின்னு. ஆஹா, சரி, அது உண்மையாகவே ஒரு பெரிய ஆச்சரியம் எனக்கு. ஏன்னா அவர்கிட்ட நான் ஒரு டைரக்டர் பார்க்கல. ஏன்னா அவர் ரொம்ப இன்ட்ரெஸ்டிவான ஒரு எல்லார் நடிப்பையும் பார்த்துட்டு இருப்பாரு, எல்லாத்தையும் பேசிட்டே இருப்பார் அவரு. அவர்கிட்ட ஒரு டைரக்டர் நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த ட்ரெய்லர் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி போச்சு. ஆனால் படம் பார்க்கணும் அப்படின்னு என்கிட்ட கேட்குறேன். நான் உங்களை முன்னாடியே கூப்பிட்டேன், நீங்கள் தான் வரல அப்படின்னு. என்னன்னா இதே போல ஒரு கண்ணகின்னு ஒரு படத்துக்கு வந்து நான் அது பண்ணல, அந்த படத்தை டேக் ஓவர் பண்ணி ரிலீஸ் பண்ற வரைக்கும் பண்ணிட்டு இருந்தபோது அந்த விழாவில் அவர் பார்த்தாரு. சொன்னார், என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னா, ஒரு படம் டைரக்ட் பண்ணியிருக்கேன் சார் அப்படின்னாரு. சொல்லுங்க சார் படம் பார்க்கலாம் அப்படின்னு. அவரும் பார்க்கலாம்னு சொன்னார். ஒருவேளை நான் பார்த்துருந்தா இந்த படத்துக்கு முன் இவர் சொன்ன சில குறைகள்லாம் வந்து நான் அவரை டிஸ்கஸ் பண்ணி ஏதாவது சரி பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்து இருந்தாலும் பரவாயில்ல, குறையே இல்லாமல் ஒரு படம் வந்துச்சுன்னா அதான் உலகத்துல லாஸ்ட் படம். நான் இன்னொரு படத்துக்கு சான்ஸ் வரும். இந்த படம் பார்க்குறேன். ஒரு ஷோ, ஒரு ப்ரிவியூ ஷோ கூப்பிட்டாரு. படம் ரிலீஸுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூப்பிட்டாரு. படம் பார்க்குறேன். எனக்கு படம் வந்து ஒரு நடிப்பு வந்து எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சு. முதல் விஷயம் நடிப்பு ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சு. உமன் கேரக்டரை போர்ட்ரே பண்ண விதம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப போல்டான ஒரு உமன் கேரக்டர். அந்த கேரக்டரை வந்து டீல் பண்ண வந்து திரையில டீல் பண்ண விதம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ஆர்டிஸ்ட் ஏதாவது வாங்கினாலும் சரி, அந்த கேரக்டர் எழுதுனதும் சரி, ரொம்பவே வந்து இம்ப்ரெசிவான ஒரு விஷயமா இருந்துச்சு. நடித்த அத்தனை பேரும், யார் என்ன பேர் தெரியோ தெரியோ, அத்தனை பேருமே மிக சிறப்பான ஒரு நடிப்பை கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு நல்ல இயக்குனராக இல்லாம அந்த கதையுடைய வாழாத ஒருவரால் இது முடியவே முடியாது. ஏன்னா எனக்குள்ள ஒரு விஷயம் இது எனக்கு இது வேணும் அப்படின்னும் போது ஒருத்தருக்குள்ள நான் வந்து அந்த கதையோ அந்த சம்பவத்தையோ உள்ளுக்குள்ள இறக்கணும், இறக்குனா தான் வந்து நடிக்கவே முடியும். அப்படி இருக்கும்போது இவர் வந்து அந்த ஊர்க்காரரு, இவருக்கு கொஞ்சம் ஈஸியான வேலை. இருந்தாலும் அவங்க ஊர் ரிலேஷன்லாம் வேற இருக்காங்க, அதில் 2-3 பாட்டெலாம் முன்னாடியே தெரியும் அவருக்கு. அதனால வந்து சரி மிச்ச பாட்டெலாம் கற்றுக்க நடிச்சிட்டாருன்னு கூட வச்சுங்களேன். But the man he carries himself, அதுக்குள்ள இருக்கிற ஒரு எமோஷன் இருக்கு. அவர் இந்த கேரக்டர் உள்ள சேர்த்ததுக்கு அப்புறம் அவருக்கு வரக்கூடிய பெண் தன்மை, ஆனால் அது உள்ளுக்குள்ள இருக்கிற கிரட்ஜு, அந்த கிரட்ஜை தாண்டி அடைய வேண்டிய விஷயம், இப்படி பல விஷயங்களுக்கு ஒரு வேற வேற கலர் இருக்கு. இதுக்குள்ள ஒரு பெரிய குழப்பம் இருக்குது இந்த கேரக்டருக்குள்ள. தான் என்ன ஆகணுன்றது, காதலை விட்டு கொடுக்குறதா, காதலை விட்டு கொடுத்துட்டு கூட வந்து நம்ம இதை அடையலாமா, இப்படி பல விஷயங்கள் வந்து அந்த ஒரு கேரக்டருக்குள்ள இருக்க அவ்வளோ விஷயமும் நமக்கு கன்வே பண்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது சினிமாவில். ஏன்னா இது ஒரு இன்டென்ஸான படம். இந்த படத்தை பற்றி பேசிட்டு இருந்தபோது ஆப்வியஸாக வந்து சேத்தன் பற்றி பேசாமல் இருக்கவே முடியாது. ஏன்னா அவர் என்னோட ரொம்ப வருஷ நண்பர். ஒரு நிறைய விஷயங்கள் வந்து நடிக்கும்போது அவர் வந்து அன்பார்ச்சுனேட்லி அவர் சினிமாவில் நடித்த நிறைய படங்கள் வந்து ஏதோ ஒரு காலத்தினால ஒர்க் அவுட் ஆகாமல் போயிருக்குது. இது எல்லாருக்கும் ஒரு டைம் வரணும் இல்லையா, அதை நம்பி தான் ஆகணும் நீங்கள். இல்லாட்டா வந்து 1000 திறமைகள் இருந்தாலும் 1000 இது இருந்தாலும் அதுக்கான டைம் லேபிள் அது கரெக்டாக வரும்போது தான் வந்து அதுக்கான அரைவல் நடக்கும். விடுதலை வந்து அவருக்கு ஒரு பெரிய அங்கீகாரத்தை கொடுத்துருக்கு. ஆனால் அதுக்கு முன்னாடி யாராவது எங்கேயாவது ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா ஆடாம ஜெயிச்ச மாட்டான்னு ஒரு படம் இருக்கும், அந்த படம் பாருங்க. அதில் ஒரு காமெடி போலீஸ் கேரக்டர் நடிச்சிருப்பாரு, ஒரு பிளாக் காமெடி படம். அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த படம் வந்து அரண்மனை 2 வரும்போது வந்து ரிலீஸ் ஆகி கொஞ்சம் தெரியாமல் போயிடுச்சு. அதனால இன்ட்ரெஸ்டிங்கான படம், அது நான் கூட நடிச்சிருப்பேன். அதனால சொல்ல லாஸ்ட் சீன் தான் வரும், அதனால பயப்பட தேவையில்ல. ஆடாம ஜெயிச்ச படம் செம்ம ஃபன்னியாக இருக்கும் படம் அது. எனக்கு ரொம்ப வருஷமா அவரை தெரியுன்றதுனால அவருக்கு வந்து நான் பண்ண வெப் சீரிஸில் கூட ஒரு முக்கியமான கேரக்டர் நடிச்சாரு. அந்த கேரக்டருக்கு ஒரு சின்ன சின்ன நியூயான்சஸ் பிடிச்சாரு. இப்போ இந்த நிகழ்ச்சிக்கு வந்து அன்றைக்கி பேசும்போது நீங்கள் வந்துருங்கன்னு சொல்லும்போது நான் சொன்னேன், இந்த மாதிரி கரூர் போகிறேன், ஒரு கல்யாணத்துக்கு போகிறேன், போயிட்டு வந்து ஒரு வேளை 5-6 மணிக்குள்ளே வந்துட்டேன்னா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். நிஜமாக நேராக கரூர்லேருந்து வந்து காரை வச்சுட்டு ரொம்ப டிராஃபிக் ஜாமான்னு சொல்லிட்டு டிவிஎஸ் ஸ்கூட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் வீட்டிலேருந்து வச்சுட்டு. ஏன்னா முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் இவருக்கு சொன்னது தான், இவரோட ஆஸ்தான நிலைய வித்வான் நான்.
நிலை வித்வான் இல்லாமல் அப்படி நிகழ்ச்சி எப்படி நடக்கிறது? அப்போ வந்து சேத்தன் பேசணும், நான் ட்ரை பண்ணேன், அவர் எடுக்கலை அப்படின்னு சொன்னார். நான் வேணா ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபோன் அடித்தேன், எடுக்கல. ஒரு 2 மணி நேரம் கழிச்சு கூப்பிட்டாங்க. ஷூட்டில் இருந்தேன். கூப்பிடணும்னா நான் ஜென்ரலாக நான் அடிக்கடி பேசிகிட்டு இருப்போம், இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சிக்காக கூப்பிடுறேன், இந்த தலைவர் இந்த மாதிரி ஷூட் இருக்குது, அது எனக்கு வர முடியுமான்னு தெரியல, அப்படி வர முடிஞ்சுன்னா உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவேன், அவர்கிட்ட சொல்லுங்க, ரொம்ப thanks சொன்னேன்னு சொல்லுங்கன்னாரு. நான் இப்போ தான் சொல்கிறேன் அவர்கிட்ட. சொல்லிட்டு வந்து ஜென்ரலாக அந்த கேரக்டரை பற்றி பேசிட்டே இருக்கும்போது அவர்கிட்ட சொன்னேன், நீங்கள் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, என்னோட நண்பர் நீங்கள் இந்த கேரக்டர் மூலமாக வாழ்ந்திருக்கீங்க, முக்கியமான விஷயம் இது அப்படின்னு. இல்லை சங்கர், எல்லாருமே நல்லா இருக்காங்க, இல்லை அதெல்லாம் உங்களோட பெருந்தன்மை. ஆனால் இப்பவும் சொல்லுவேன், நான் பாரிக்கிட்டே அதான் சொன்னேன், என்னன்னா நீங்கள் இந்த கேரக்டரில் நீங்கள் நடித்து இது ரீச் ஆகலைன்னா, மக்கள்கிட்ட ரீச் ஆகலைன்னா, இந்த படத்தில் பாரி நடிச்சு பிரயோஜனம் இல்லை, இளையராஜா மியூசிக் அடிச்சு பிரயோஜனம் இல்லை, யார் நடிச்சும் பிரயோஜனம் இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டார். நான் நல்லா நடிச்சேன்னு நீ பாராட்டுறது ஓகே, ஏன்னு கேட்டார். இப்போ இவர் வந்து வாழ்நாளில் ஒரே ஒரு வாட்டி கூத்து போய் பார்த்துட்டு வந்தார். நான் கூத்த சினிமாவில் மட்டும்தான் பார்த்தேன், எனக்கு தெரியாது, நான் பார்த்ததே இல்லை. ஸோ இப்போ என்னைய மாதிரி தான் ஒரு 95% ஆடியன்ஸு இந்த கிராமங்களை தாண்டி இருக்கிற பெரும்பாலும் சினிமா தேட்டருக்குள்ள இந்த படம் பார்க்குற ஆடியன்ஸ். எனக்கு அவதாரத்தின் மூலமாக கூத்து தெரியும், இந்த மாதிரி படங்கள் மூலமாகவோ நான் படித்த புத்தகங்கள் மூலமாகவோ கூத்து தெரியும், அதெல்லாம் நான் பார்த்ததே கிடையாது. நான் அவர்கிட்ட ஒரு விஷயம் சொன்னேன், இந்த படத்துல ஒரு முக்கியமான விஷயம், கிளைமேக்ஸில் ஒரு கலைஞன் தன்னோட ஒரு பெட்டரான ஒரு கலைஞனை ஐடென்டிஃபை பண்ணிட்டான்னா அவனால் அதை ஏற்றுக்கிட்டு அவன் எவ்வளோ பொறாமை உள்ளவனா இருந்தாலும் சரி, அவன் வந்து அவனுடைய உள்ள இருக்க கலை வெளியே வந்துடும், அந்த கலை வந்து அவனை அக்னாலேஜ் பண்ணிடும், அதுதான் இந்த படம் அப்படின்னும் போது இது எப்படி இது உள்ள வாங்கினீங்கன்னு. இல்லைப்பா, நான் நடித்ததெல்லாம் செகண்டரி, அதில் அந்த சீனுக்கு அவன் அவ்வளோ எழுதியிருந்தான் அப்படின்னு. சும்மா வந்துட்டு நீங்கள் வந்து நல்லா நடிச்சிங்க அப்படின்னு சொல்லிலாம் சொல்ல, அந்த ஸ்கிரிப்ட் நீ படிச்சேன்னா நீ கூட கொஞ்சம் நல்லா நடிப்ப வாய்ப்பு இருக்குன்னாரு. நல்ல வேலை நான் நடிக்கல. என்னன்னா ஒரு ஆக்டருக்கு வந்து அந்த இன்க்யூஸ்னஸ் ஏற்படுத்துறதுன்றது வந்து ஒரு நல்ல ரைட்டிங் முக்கியமாக. அந்த ரைட்டிங் இருந்ததுனால இருக்குதுன்ற விஷயம் வந்து the credit goes to the writer and director. எல்லாரும் நல்லா நடிச்சாங்க அப்படின்னா எல்லாரும் நல்லா நடிச்சதுக்கான காரணம் அங்க பார்ட்டிசிபேட் பண்ணவங்களுக்கு எல்லாரும் நம்ம இந்த படத்துல ஏதாவது ஒரு இடத்துல நம்ம ஸ்கோர் பண்ணிடணும்னு நம்பிக்கையை கொடுக்கறதுக்கான ஒரு ஸ்கிரிப்ட் இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, சேத்தன் நல்லா நடிச்சிட்டாரு, சூப்பராக நடிப்பார், இந்த படத்தில் ரொம்ப நல்லா நடிச்சிட்டாருன்னு சொல்லலாம். எனக்கு வந்து ஒரு என்னை போல ஒரு பாமரன், அவ்வளோவா சினிமா தெரியாத ஆளாக இருந்துச்சுங்க, இப்போ கலையெல்லாம் தெரியாத ஆளாக வச்சுங்க. இப்போ வந்து குந்தி தேவி வந்து ஒரு பாட்டு பாட போகிறாங்க. இந்த குந்தி தேவி பாட்டு வந்து எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது, கரெக்டா? இப்போ வீரபாண்டிய கட்டபொம்மன் மாதிரி ஒருத்தர் நடிக்கிறார் கிளைமேக்ஸ்லன்னா, எனக்கு சிவாஜி கணேசன் இருக்காரு, எப்படி நடிச்சுக்கிறான்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருக்கோம், நிறைய பார்த்துருக்கோம். நான் வந்து எதை வச்சுருப்பேன், வீரபாண்டிய பொம்மன் சிவாஜி கணேசன், இவர் வீரபாண்டிய பொம்மன் நடிச்சுக்கிறாருப்பா, கொஞ்சம் பரவாயில்ல, ஒரு கிட்ட வந்துட்டு ட்ரை பண்ணிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு போனால் ஒரு நல்ல நடிப்புன்னு அங்கீகாரம் கொடுத்துரும். ஆனால் கூத்துல ஒருத்தர் குந்தியா நடிக்கிறாரு, அதுக்கான பாட்டு பாடுறாரு. எனக்கு கர்ணன் குந்தியோட ரிலேஷன்ஷிப் தெரியும், மகாபாரதம் தெரியும், எல்லாம் தெரியும். ஆனா இது கூட தெரியாதவனுக்கு சேத்தன் நல்லா நடிச்சாரு அப்படின்னு சொன்னோம்னா, அந்த சேத்தன் இவர் நல்லா நடிச்சாருன்றதை ரியாக்ட் பண்ணணும். அந்த ரியாக்ஷன் பாக்குறவன், ஓ இவன் நல்லா நடிச்சான் போல, அவன் அதனாலதான் செத்து போயிட்டான்னு நம்பணும். இது அத்தனையும் டோட்டலா writing, acting, editing, RR, எல்லாத்தையும் சேர்த்து ஒரு டைரக்டர் கிட்ட இருக்கிற விஷயம். So the total credit goes to the writer director. ஒரு சினிமாவா நமக்கு வந்து நான் நிறைய படங்கள் பார்க்குறேன். ஒரு மாதத்துக்கு நான் பார்க்குற படங்கள்லாம் சொல்ல முடியாது, அவ்வளோ படம் பார்க்குறேன். ரிலீஸ் ஆகிறது கிடையாது, ரிலீஸ் ஆகாத படங்கள் என்னோட ஓடிடிக்காக இப்படி பல விஷயங்கள் படம் பார்த்துட்டே இருக்கும். பல படங்களை 10 நிமிஷம் பார்க்க முடியாது, அப்படியான படங்களும் நிறைய பார்க்கணும். பட் அதையெல்லாம் தாண்டி ஒரு சினிமா வெறும் ப்ரொமோஷனால் மட்டுமே தேட்டருக்குள்ளே வந்து ஒரு 10 பேர், நீங்கள் போனீங்க ஒரு 5 பேர், இந்த 5 பேர் தான் வந்து இந்த மாதிரி சினிமாவை அடுத்த அடுத்த ஜென்ரேஷனுக்கு கடத்தக்கூடிய விஷயம். இந்த பாராட்டு விழா கூட வந்து இந்த படம் நானும் பாரியும் இப்போ உட்காந்து பேசும்போது இதோட கமர்ஷியல் பற்றி பேசிட்டு இருந்தோம். அது வேற விஷயம், அது வியாபாரம். ஆனால் சினிமா கலைன்றது வந்து வியாபாரத்துக்கு அப்பாற்பட்ட விஷயம், அது நம்ம அதையும் பேசிதான் ஆகணும். அப்போது இந்த மாதிரியான படங்களுக்கு நம்ம தொடர்ந்து ஏன் பேசணும் அப்படின்றதுக்கான காரணம் என்னன்னா, நான் வந்து படம் பார்த்துட்டு பார்த்த அன்னைக்கே ட்வீட் போட்டேன், Facebookல எழுதுனேன். என்னால் என்னென்னலாம் பண்ண முடியுமோ பண்ணிடுவேன். ஒரு சின்ன படத்தை வந்து என்னென்னலாம் பண்ண முடியுமோ பண்ணிடுவேன். பட் அது எதுக்கு பண்ணணும்னா, நான் அதை வந்து எழுதிட்டதுனால 2000 பேர் உள்ள வர கொடுத்தது. ஆனால் ஒரு 10லேருந்து 25,000 பேர் கண்ணில் அது படும். அவனுக்கு தொடர்ந்து இந்த விஷயம் காதில் கேட்க கேட்க சரி போய் பார்த்து தான் வைப்போமே அப்படின்னு ஒரு சின்ன இன்க்ரீஸ்னஸ் வரும். அந்த இன்க்ரீஸ்னஸ் தான் சினிமா. நீங்கள் தியேட்டருக்காரங்க வந்து அது சொல்ல தேட்டரில் காசு கிடைக்கல, டிக்கெட் கிடைக்கல, போகல, கோட்டுக்கு ஃபுல்லாகுது. இனிமேல் சினிமா கொண்டாட்ட மனநிலையில் இருக்க படங்கள் மட்டும்தான் தேட்டரில் கூட்டம் வரும். அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். வைப் பண்ணுறதுக்கும் செல்ஃபி எடுக்கிறதுக்கும் டான்ஸ் ஆடுறதுக்குமான விஷயங்கள் ஏன் காரணம்னா 25 வயசுக்குள்ள இருக்கிறவங்க தான் தேட்டருக்குள்ள போய் பணம் செலவு பண்ணுறதுக்கான கெப்பாசிட்டியில் இருக்கான். அவங்ககிட்ட போயிட்டு கலை ரசனை அப்படின்றதுக்கு அதுக்கு we need a brand. அந்த பிராண்ட் அம்பாசிடர் தேவைப்படுது. அதனால நம்ம வந்து அதை பற்றி வருத்தப்படக்கூடாது. இப்போ இந்த படத்தின் மூலமாக பாரி ஒரு பிராண்ட் ஆகும்போது, பாரி இன்னொரு படத்தை வந்து என்டாஸ் பண்ணும்போது அந்த படத்தை இதோட பெட்டரான விஷயமா இருக்கும். நான் நல்லா இருக்கும்னு சொன்னா தைரியமா பார்ப்பேன்னு சொல்றதுக்கு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஒரு பெரிய கூட்டம் இருக்கு, எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. நான் ஒரு படத்தை வந்து நல்லா இருக்குன்னு சொன்னா அந்த படத்தை பார்க்கறதுக்கு ஏதோ ஒரு விதத்துல ஒரு வியாபாரமாவா செய்யறதுக்கு இல்லை வாங்குறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு. அதை வச்சு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம். அந்த நம்பிக்கையை நான் தொடர்ந்து காப்பாத்துறதுக்கு நான் நிறைய உழைக்கணும், நான் அப்டேட் பண்ணிக்கணும். இதெல்லாம் வந்து ஏன் என்னன்னா சிவாஜி படத்துல சொல்ற மாதிரி இதெல்லாம் என்ன கடமை, பெருமையா? நம்ம இந்த சினிமாவில் இருக்கோம், நம்ம பிடிச்ச தொழில், இந்த தொழிலில் வந்து நம்ம சந்தோஷமா கொண்டாட்டமா இருக்கிறோம். யாருக்காவது ஒருத்தருக்கு சினிமாவில் இருக்கிறவங்க போல ஒரு லக்ஸரியஸான வாழ்க்கை கிடைக்கும். பிடிச்ச வேலையை செஞ்சுன்னு கஷ்டமோ நஷ்டமோ சினிமா பார்த்துட்டு நாலு பேர்த்த சினிமா பற்றி பேசிக்கிட்டு இப்படியே சுற்றிக்கிட்டு ஜாலியாக இருக்கிறது விஷயம் யாருக்கா கிடைக்குமா? வேற எந்த வழியிலும் அக்கௌண்டன்ட் கிடைக்காது, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் கிடைக்காது, இன்ஜினியர் கிடைக்காது, எவனும் கிடைக்காது. நம்ம மட்டும் தான் கிடைக்கும். நடுவில் கொஞ்சம் காசு இருக்காது, அது வேற விஷயம். அது எல்லாத்துலேயும் தான் இருக்கும். பட் இதுல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கு இல்லையா? அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து ஒரு கலைஞருக்கு தேவையான விஷயம். அந்த அங்கீகாரம் தான். பணம் ரெண்டாவது விஷயமா போயிடும். அந்த விஷயத்துல வந்து பாரி ஒரு பெரிய பணக்கார கோடீஸ்வரர் ஆயிட்டாரு இந்த படத்துல. அடுத்த படத்துல வந்து நிச்சயமா கோடீஸ்வரர் ஆயிட்டாரு. அது வந்து அடுத்த ஒரு நல்ல கமர்ஷியல் படம் பண்ணுவார். ஏன்னா அப்படிலாம் பண்ணாதான் வந்து நடுவில் வந்து சர்வே பண்ண முடியும். நான் அவர்கிட்ட சொல்லியிருக்கிறேன், தனியாகவே சொல்லியிருக்கிறேன், தம்பி அடுத்த வாட்டி இதே போல வந்து வித்துட்டு வருவாங்க, போயிடாதீங்க அப்படின்னு. என்னன்னா இவர் ஜெயிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் இன்னொரு ஜமா 2 பண்ணணும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா அதுக்குள்ள ஒரு வேல்யூ வந்துடும். எங்க பார்த்தாலும் நம்மளுடைய விஷயம் என்னன்னா, ஒரு வாரத்துக்கு கிட்டத்தட்ட 6ல இருந்து 8 படம் வரும். இந்த 8 படங்களை எல்லாரும் போய் தியேட்டர்ல பார்க்கறதுக்கு எல்லாரும் அதே யூடியூப்ல, அதே டிவி சேனல்ல, அதே பிரசாத் லேப்ல தொடர்ந்து ஷோ போட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இத்தனை படத்தையும் நான் பார்க்க வர்றதுக்கு எவனுக்கு மனசு இருக்கு, டைம் இருக்கு, கரெக்டா? இப்ப இங்க வந்திருக்கிற கூட்டங்களே கூட, கூட்டத்துல கூட ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரெக்கமெண்டேஷன் தேவைப்படுது. இந்த படம் பாருங்க, இது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி ரெக்கமெண்டேஷன் தேவைப்படுது. அப்போ ரெக்கமெண்டேஷன் ரொம்ப முக்கியமானது. அது வரைக்கும் சினிமா காத்துட்டு இருக்கிற காலம் இல்லை. ஒரு ஷோ ஒன்று நம்ப மாட்டீங்க. போன வாரம் ஒரு படம், 2ஆம் தேதி வந்த படம், உங்க கூட தான் வந்த படம் நினைக்கிறேன். சரிதானே? 2ஆம் தேதி தான் வந்துச்சு. ஜமா வந்த அன்னைக்கு 6 படம் ரிலீஸ் ஆச்சு. ஒரு சில பெரிய இயக்குநர்கள் படமும் வந்துச்சு. சத்தமே இல்லாம ஒரு படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிச்சு. அது என்ன படம் உங்களுக்கு யாருக்கா தெரியுமா? உங்களுக்கு அவங்களும் சொல்றேன், நீங்களாம் சொன்னா ஒத்துக்க மாட்டேன். யாருக்கா தெரியுமா? பேச்சின்னு ஒரு படம், ரொம்ப சாதாரண ஒரு டிப்பிக்கல் பேய் படம். இப்போ இங்கே வந்து நம்ம வந்து நுணுக்கமாக இந்த காட்சியில் அங்கே போட்டு அவர் நடிக்கும் போது அந்த இடத்துல ரியாக்ஷனை பார்த்தா அதுலேருந்து அங்கே வந்து நடிச்சுனா எப்படிப்பா அப்படின்லாம் பேசுறதுக்கான படமே இல்லை. அது வந்து குறைவாலாம் சொல்ல, என்டர்டைன்மெண்ட் படம், என்டர்டைன்மெண்ட் படம் கண்டிப்பாக வேணும். ஆனால் இந்த கலை நுணுக்கமும் எதுவுமே இல்லை. படம் வந்து ஃபர்ஸ்ட் நாள் அன்னைக்கு என்னுடைய கால்குலேஷனில் சிட்டி செங்கல்பட்டு ஏரியாவில் இந்த படம் வந்து 8 ஷோ ஓடிச்சு. இந்த படம் அது 12 ஷோ ஓடிச்சு சிட்டி செங்கல்பட்டு எல்லா மல்டிபிளெக்ஸ் தேட்டர்லையும் சேர்த்து. வெள்ளிக்கிழமை ரிலீஸ், சனிக்கிழமை நிலைமை 26 ஷோ அந்த படத்துக்கு. ஃபர்ஸ்ட் வீக் எல்லா சிட்டி, நான் சொல்றது சிட்டி செங்கல்பட்டு ஏரியாவில் இருக்கிற மல்டிபிளெக்ஸ் தேட்டர் ஷோஸ் மட்டுமே 26 ஷோ. ஃபர்ஸ்ட் வீக் கிராஸ் 72 லட்சம் ரூபா அந்த படம். செகண்ட் வீக்கு அதே படம் கிட்டத்தட்ட 89 சென்டர்ல ஓடுது, 59 ஷோ சிட்டி செங்கல்பட்டு ஏரியாவில். இப்போ நீங்க சொல்றீங்களே தேட்டருக்காரன் ஷோ கொடுக்க மாட்டேன்றான், காசு கொடுக்க மாட்டேன்றான், ஆள் வரல, இதெல்லாம் சொல்றீங்களே. முதல் நாள் அன்னைக்கு 12 ஷோ இருந்த ஒரு படம் அடுத்த நாள் அன்னைக்கு 29 ஷோ விற்குதுன்னா அவருக்கு நிறைய பாப்கார்ன் வாங்குறதுக்கு ஆள் வராங்க. பாப்கார்ன் வாங்குறதுக்கு ஆள் வந்தாங்கன்னா அடுத்து 59 ஷோ கொடுப்பாங்க. அந்த படம் வெற்றி படம் ஆயிடுச்சு. அந்த படம் வந்து நான் ஏற்கனவே அந்த படத்தை ஒரு 8-9 மாதம் முன்னாடி பார்த்துட்டேன். இருந்தாலும் தியேட்டரோட ஒரு அடி பார்க்கணுன்றதுக்காக திருப்பி போய் பார்த்தேன். பார்க்கும்போது திரும்ப நான் ஃபர்ஸ்ட் ஃபீல் பண்ணதான் பண்ணேன். அந்த படம் எங்கேயுமே அனாவசியமாக அந்த ஒரு பேய் கதையை அங்கங்கெல்லாம் கொண்டு போகாமல் நேரடியாக நேர்மையாக ஒரு படம் பண்ணியிருந்தாங்க. ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருந்துச்சு படம். ஓகேங்களா? இதில் ஒரு சைடில் வருத்தமாக இருக்குது, ஜமா படத்துக்கு கூட்டம் இல்லை, நல்லா இருக்குது, கலநயமாக இருக்குது, ஒரு சினிமாவை ஆராதிக்க விவாதிக்கக்கூடிய அளவுக்கான படமாக இருக்குது. இன்னொரு பக்கம் ஒரு பக்கா என்டர்டைன்மெண்ட் படம் ஒன்று, அந்த படம் ஓடுது. அதுவும் சின்ன படம். இதில் இப்போ நம்ம வருத்தமே படக்கூடாது. ஏதோ ஒன்று தப்பிச்சிருச்சு, நம்மளுக்கு தப்பிக்கலன்னா ஓடிடியில் தப்பிச்சிடும் இந்த படம். ஏன்னா இந்த ஓடிடியில் மிகப்பெரிய வெற்றியாகும் இந்த படம், எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா ஏன் திரும்ப அந்த சொல்றேன்னா, பேய் படம் தியேட்டருக்குள்ளே போகிறவங்க அவர்கள் காதலன் காதலியோடையோ, பாய் ஃப்ரெண்ட் பாய் ஃப்ரெண்டோடையோ, பொண்டாட்டி விட்டுட்டோ பொண்டாட்டி இல்லாமல் யார் போனாலும் ஒரு பேய் வந்துச்சுன்னா பயந்து போனால் கட்டி பிடிச்சி கூன்னு கத்துறதுக்கு ஒரு படம் இருக்கும். அட்லீஸ்ட் என்டர்டைன்மெண்ட் ஆஸ்பெக்ட்ல நிறைய இருக்குங்க.
இல்லைங்க, தியேட்டர் மூமெண்ட் அப்படிதாங்க இருக்கும். தியேட்டர்ல கொண்டாட்ட மனநிலை இருக்கிற படங்கள் மட்டும்தான் ஓடுன்னு சொல்றதுக்கு காரணம் அதுதான். அவனுக்கும் அவன் கொண்டாட்டம். ஸோ இந்த படம் பார்க்குற மனநிலை அங்கே வந்து ஆண் கதை. இதை விட இன்னொரு படம் சொல்றேங்க. ஒரு படம் வந்து யாருக்குமே வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த இவருடைய படம், வசந்த் ரவி நடிச்ச ஒரு பேய் படம். இங்க பத்திரிகைகள் பாராட்டல, Facebook இன்டர்நெட்ல எழுதல, எங்கேயும் வந்து கொண்டாடல அந்த படத்தை. ஏதோ இங்கிலீஷ்ல பேர் வரும், அஸ்வின்ஸ்னு ஒரு படம். அந்த படம் மொத்த தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய் கிராஸ் பண்ணிட்டு சொன்ன நம்புவீங்களா? யாருமே பாராட்டல. ஆனா அந்த படத்தை பார்க்கறதுக்குன்னு இளைஞர் கூட்டம் ஒண்ணு வாரம் வாரம் மத்தியான ஷோ வந்தா போயினே இருந்தாங்க எல்லா தேட்டர்லையும். 5 வாரம் ஓடிச்சு படம் எல்லாம் மல்டிபிளெக்ஸ். ஸோ அப்போ வந்து ரசனை ஏன் இந்த படம் ஓடிடியில் வெற்றி அடையும்னு சொல்றது காரணம்னா, இப்போ நான் சொல்ற படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 30+ இருக்கிற ஆளுக்கு தான் எல்லாமே. இவங்களுக்கெல்லாம் கையில செலவு பண்றதுக்கு காசு இருக்கு, ஜாலியாக போயிட்டு நான் இவங்க சொன்ன ஆளுங்கெல்லாம் போயிட்டு பாட்டு பாடிட்டு ஏதோ வைப் பண்ணிட்டு ஃபோட்டோ எடுத்துட்டு ஏதோ ஒரு ஜாலியாக என்டர்டைன்மெண்ட் பண்ணதா போகிறதுக்கு காசு செலவு பண்ணுறதுக்கு அவங்ககிட்ட இருக்கு. ஆனால் கொடுக்குற காசு நம்ம வீட்டில் இருந்தால் எடுத்துன்னு போகிறாங்க வச்சுங்க, அது வேற விஷயம். இப்போ நமக்கு என்ன பிரச்சனைனா, நல்லா இருக்குன்னு சொல்லட்டும் யாராவது, நம்ம பார்ப்போம் அப்படின்னா, சினிமா நல்ல படங்களை யாரும் பார்க்காம இருக்கிறதே கிடையாது. பார்க்குற இடம் மட்டும்தான் மாறி இருக்கு. அந்த பார்க்குற இடத்த கொண்டு போய் சேர்க்கறதுன்றது இன்னொரு வேலை. இப்போ ஓடிடி மாதிரி விஷயம் வரும்போது இந்த படம் நான் இப்பவும் சொல்றேன், இப்போ ஓடிடியில் பார்த்து எழுதுறவங்க அத்தனை பேரும் யாரும் முதல் நாள் போயிட்டு Facebook ல ஷோ, Facebookல, Twitter ல, Instagram ல போஸ்ட் போகிறோம் கிடையாது. ஒவ்வொரு காட்சியும் அனுபவித்து வாழ்க்கையை தெரிஞ்ச ஒரு 40+ மேல இருக்கிற 40-50 வயசுக்காரங்க இவங்களாம் தான் தேட்டருக்கு வந்தாதான் நீங்க சொல்ற வெற்றி கிடைக்கும். இவங்க தேட்டருக்கு போறதுக்கு பிரச்சனை என்னன்னா, கையில காசு இல்லை, எல்லா படத்தையும் பார்க்கணும், யாராவது ஒரு நல்லதா ஒரு படம் சொல்லுங்க, சொன்னதுக்கப்புறம் பார்க்கலாம் சொல்லிட்டு போறாங்க. போகிற இடத்துல வந்து படம் தேட்டருக்கு வைக்கிறது இல்லை, தேட்டருக்காரனுக்கு பாப்கார்ன் வைக்கிறது இல்லை, அவன் படம் போடுறது. எல்லாருக்கும் கிவ் அண்ட் டேக் பாலிசி தான். இப்போ ஓடிடியில் பார்க்குறீங்க, இவங்க எல்லாரும் வந்து அபோவ் 30+ இருக்கிறவங்க, இவங்க படம் பார்க்காம இல்லை. ஸோ உங்க படம் பார்ப்பாங்க, அதற்கான வருமானம் வரும், லாபகரமான படமாக மாறும், வேற இடத்துல மாறும். ஆன்லைன்ல வந்து 100 கோடின்னு போட முடியாது, அவ்வளோதான் வித்தியாசம். அந்த 100 கோடி போட்டாலும் அந்த கையில் 100 கோடி வராதுன்றது ஒரு கணக்கு இருக்கு, அது ஒரு போகிற கணக்கு. ஸோ அதனால வந்து தொடர்ந்து நீங்கள் இந்த மாதிரி படங்கள் வரணும்னு நினச்சிங்கன்னா, முதல் நாளே நல்லதோ கெட்டதோ உங்களுக்கு ட்ரெய்லர் பார்க்குறது பிடிக்குது எது மாதிரி இருந்ததுன்னா அந்த படத்தை ஒரு வாட்டி பார்த்துருங்க. அப்போ நல்லா இல்லை கூட திட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, தப்பு கிடையாது. ஏன்னா காசு கொடுத்து படம் பார்க்குறீங்க, உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. அப்படி முதல் நாளே போய் ஒரு 4 பேர் பார்த்துட்டீங்கன்னா அடுத்த ஷோ எக்ஸ்ட்ரா ஆகும், பேச்சு மாதிரி.
ஒரு 2 ஷோ எக்ஸ்ட்ரா ஆகும். இந்த 2 ஷோ எக்ஸ்ட்ரா ஆச்சுன்னா இந்த படம் நல்லா இருக்கும்னு சொல்றாங்களே, சரி ஓகே 1 2 பேர் எக்ஸ்ட்ரா வருவாங்க. இந்த ஆட்கள் வர்றதுன்றது ஒரு பெரிய பிரச்சனை தான். நம்ம எல்லாம் இப்ப இந்த இன்னைக்கு ஓடிடியில் பார்க்குற அத்தனை பேரும் இவரை மாதிரி 5 டிக்கெட் வாங்காது, என்ன மாதிரி 10 டிக்கெட் வாங்காது, இவர மாதிரி இந்த மாதிரி ஆட்கள்லாம் போய் தொடர்ந்து பார்த்த அன்னைக்கே ஐயோ சூப்பர் படம் பாருங்க பாருங்கன்னு எங்கெங்கேயோ அவங்க எங்கெங்கெல்லாம் சான்ஸ் கிடைக்குதோ அங்கெல்லாம் பேசி எழுதுனதுன காரணத்தினால தான் இப்போ இவ்வளோ பேரும் ஓடிடியில் வந்துட்டு பார்த்துடலாம். இதுதான் பிஸ்னஸ். இப்போ ஓடிடியில் வந்தவொடனே இப்போ யாராவது பார்க்காம இருக்கலாம் கேளுங்க, அவ்வளோ பேர் பார்க்குறாங்க, எல்லாரும் பார்க்குறாங்க, பாராட்டுறாங்க பாராட்டுறாங்க, திட்டுறாங்க திட்டுறாங்க, கிரிட்டிசைஸ் பண்றாங்க. இவ்வளோ விமர்சனம் எப்போ வந்திருக்கணும்? படம் ரிலீஸ் ஆனப்போ வந்திருக்கணும். ஆனால் இவர்கள் எல்லாம் எவ்வளோ செலவு பண்ணாலும் முதல் நாள் அன்னைக்கு கோட் போய் பார்த்துருவாங்க. நான் கூட தான், நான் எல்லா படத்தையும் பார்ப்பேன், ஆனால் என்ன செஞ்சுருந்தீங்க. ஆனால் கோட்டுக்கு விமர்சனம் எதுனா கிடைக்கிற அங்கீகாரம் உங்கள் ரசனைக்கு நீங்கள் வந்து அது ஒரு பொது புத்தியில் எழுதுறது எல்லாமே. இந்த மாதிரி ரசனையான விஷயம் சார்ந்த விஷயங்கள் வந்து ஏன் ரசனை வந்து ஏற்றுப்பாங்களா மாட்டாங்களா தெரியாது. பயங்கரமான ஒரு குழப்பத்தில் நிறைய பேர் எழுத மாட்டாங்க. இல்லை எவனா 4 பேர் சொல்லட்டும் அப்புறம் எழுதுறாங்க. சமீபத்தில் ஒரு நண்பர் ஒருத்தர் வந்து இப்போ சமீபத்தில் ரிலீஸ் ஆன படத்தை பற்றி என்கிட்ட கேட்டார், படம் பார்த்தீங்களான்னு கேட்டார். பார்த்துட்டேன் அப்படின்னா. எப்படிங்க உங்களுக்கு பிடிச்சதான்னு கேட்டேன் அவர்கிட்ட. எனக்கு அவ்வளோ பிடிக்கலைங்க அப்படின்னு. அப்புறம் அவர்கிட்ட கேட்டேன், அப்புறம் Facebook கில் வந்து மட்டும் ஒரு பக்கத்துக்கு எழுதுனீங்கன்னு. நம்ம பசங்க நம்ம எழுதாம யாரும் எழுதுறது? இப்படி ஒரு கூட்டம் இருக்குது, பார்க்காம எழுதுற கூட்டம் ஒன்று இருக்குது, வன்ம குடோன்கள் இருக்குது. ஸோ இதையெல்லாம் தாண்டி தான் ஒரு சினிமா வந்து சர்வே பண்ணிட்டு இருக்குது. ஸோ நம்மளால முடிஞ்சது நல்ல நல்ல படங்களை ரெஃபர் பண்ணுவோம், நல்லா அங்கீகரிப்போம். முடிஞ்ச வரைக்கும் ஓடிடிலையாவது பார்த்துருங்க. அது ரெவன்யூ ஷேரில் அந்த படம் சம்பாதிக்கும். நன்றி, வணக்கம்.